கலர் மெத்தட் 460 ஸ்கொயர் ஃபீட்டு எப்படி நாங்கள் ஷீட்டு ஒரே நாளில் போட்டோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வெல்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, இதுக்கான ஃப்ரேம் வந்து போட்டிருக்கோம். ஃப்ரேம் வந்து 3க்கு 1.5 போட்டிருக்கோம். இதோட லென்த்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 அடி போட்டிருக்கோம். 20 அடி போட்டுட்டு என்ன பண்ணியிருக்கோம், கிட்டத்தட்ட நமக்கு வந்து 13 அடிக்கு ஃப்ரேமும் பேலன்ஸ் இருக்கிறது வந்து டிராஃப்டாக அப்படியே விட்டாச்சு. அதாவது எப்படின்னாக்கா, போஸ்ட் எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் அதை வந்து ஒரு கேன்டிலிவர் மாதிரி இழுத்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரேமெல்லாம் ரெடி பண்ணி, அதுக்கப்புறம் கில்ட்டி பீஸ்லாம் வச்சு பர்லினை ரெடி பண்ணி பர்லினுக்கெல்லாம் டம்மி வச்சுட்டோம். அதே மாதிரி நம்ம ஃப்ரேம் அடிக்கிற ஃப்ரேமுக்கும் டம்மி வச்சுட்டோம். ஃபுல்லாக ப்ராப்பராக ஏற்றி அதுக்கப்புறம் பெயிண்டிங் அடித்து மறுபடியும் ஷீட்டையும் அடிச்சிட்டோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மணிக்குள்ளே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா பார்த்தா நம்ம பர்லினை ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு 7 பர்லின் வந்துச்சு. 3 அடிக்கு ஒரு பர்லினை ஏற்றிட்டு ஷீட்டையும் நம்ம ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வீடியோ பிடிச்சதா மறக்காம நமக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாய்.